அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். இன்றைக்கும் நான் வந்து BIG BOSS review அல்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சில விஷயங்களை சொல்கிறேன். டெய்லி review போகிறதில்ல, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் வரும்போது மட்டும் நான் அது வந்து review கிடையாது இதுன்னு சொல்லி சொல்கிறேன். ஏன்னா நம்ம லைஃப்பில் நடக்கிற விஷயங்கள் உங்கள் வீட்டில் இது நடக்கிற விஷயங்களோடு சம்மந்தப்பட்டிருக்குது. இதை நீங்கள் நோட் பண்ண ஒரு BIG BOSS இது டைம் பாஸ் பண்ணுற மாதிரி மட்டும் அதை பார்த்துடக்கூடாது. உங்கள் லைஃபோட சம்மந்தப்பட்டிருக்குதுன்றதுனால தான் நான் இது BIG BOSS review அல்ல அப்படின்னு போட்டு போகிறது. இன்றைக்கி நான் அது இதிலே போட்டிருக்கேன் தம்ப்நெயிலே அழகான ராட்சசியேன்னு. அந்த மாதிரி இது எப்படி வந்து நீலாம்பரி வந்து எப்படி ஒரு ஆப்போசிட்டாக என்னை வந்து கன்னில் ஷூட் பண்ணிட்டா கூட நீ கொடுத்த உயிர் பிச்சை எனக்கு வேணாம், நான் செத்துடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயமாக தான் வந்து அதில் ஒரு அழகு இருக்குது. அது என்றைக்குமே பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா அந்த நீலாம்பரி கேரக்டர் இருக்குதுன்ற மாதிரி தான். இப்போ அது கூட கூட கம்பேர் பண்ண முடியாது சௌந்தர்யா அவங்கள. சௌந்தர்யாவுடைய அந்த மேனரிசமாக இருக்கட்டும், அந்த தலையை சிலிப்பிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அவங்களுக்குன்னு இருக்கிற ஒரு சில மேனரிசம். இதில் நான் முக்கியமாக சொல்கிற மெயின் விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு ரெண்டு வாரங்களில் வந்து இவங்க ரொம்ப பேசலை. அதுக்கு காரணம் என்னன்னாலே, அதுக்கு மெயின் ரீசன் காது கேட்காதவங்க. இந்த விஷயத்த நிறைய பேர் நீங்கள் சும்மா சௌந்தர்யாவை தூக்கி வச்சு பேசுறதுக்காக பேசுறதுன்னு பார்க்காம, இது முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் இந்த BIG BOSS பார்க்குறவங்கெல்லாம் இந்த வீடியோ மட்டும் பார்த்தீங்களான்னா எனக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா காது கேட்காதவங்க காது கேட்காதவங்க பேசுனா ரொம்ப சத்தமாக பேசணும், இல்லைன்னா ரொம்ப அவங்க பேசுறதே கேட்காது. அந்த மிஷின் போட்டால் கூட அவங்களுக்கு வந்து மிஷின் இல்லாத சமயத்துலலாம் அவங்களுக்கு பேசுறது அவங்களுக்கே கேட்காது. அதனால் அவங்க சத்தமாக பேசி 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 பழகிட்டு இருக்கோம். சத்தமாக பேசுறதுன்றதே வந்து சில பேருக்கு யங்கேஜ்லேருந்தே நல்லா ப்ராடாக பேசுகிற ப்ராடு தொண்டை இருக்கும் அவங்களுக்கு, அவங்க ஈஸியாக பேசுவாங்க. ஆனால் ஒரு வேளை ரொம்ப ஸ்லோ லோ வாய்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஒரு வேளை காது கேட்காத போயிடுச்சு. அப்போ என்ன ஆகும்னா, நீ ஓல் உடம்பைய ஸ்ட்ரெயின் பண்ணி அப்படியே ரெய்ஸ் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு, சத்தமாக பேசுறது. அந்த ஒரு மாதிரி விஷயந்தான் இவ்வளோ சௌந்தர்யா விஷயத்தில் நடக்குது. அது என்னன்னா அந்த ஸ்பீச்சு அந்த வாய்ஸ் வந்து ஒரு மாதிரி வாய்ஸில் இருக்குது. அது சாதாரணமாக பேசும்போதெல்லாம் அது வேறு மாதிரி போயிடுது. இல்லை கண்டென்ட் இருக்குது பேசும்போதெல்லாம் அதில் தவறுகள் இருக்குது, இல்லை அது மேட்ரு கிடையாது. ஆனால் இவ சுனிதாவை மிமிக்ரி பண்ணும்போது கூட உங்களுக்கு அது மாதிரியே பேசி பார்க்கும்போது அவள் மிமிக் பண்ணும்போது கூட அது ரொம்ப டூ மச்சாக தெரிஞ்சதுக்கு காரணம் என்னென்னா, அந்த வாய்ஸ் அந்த மாதிரி எப்படி காது கேட்காதவங்க இருக்குதோ அதே மாதிரி அந்த வாய்ஸ் அந்த மாதிரி அதை அதை உடச்சி நீ சத்தமாக பேசணும். அதை உடச்சி உன் எக்ஸ்ப்ரெஷன் உள்ளேருந்து வரும்போது உன் ஹோல் பாடியுமே நீ ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணியும் ஒரு ஆக்ரோஷமான ஒரு மனநிலையில் பேசினா எப்படி இருக்குமோ அப்படி பேசினா தான் வாய்ஸ் அவுட்டே ஆகும் உங்களுக்கு. இதே வேறு எதனா விஷயம் அவங்க பண்ணும்போது அது தேவைப்படாது. ஒரு க இது பண்ணும்போது க இது நிறைய வைக்கிறாங்க இல்லைங்களா கேமெல்லாம், அப்போல்லாம் தேவைப்படாது. இந்த வாய்ஸ் வழியாக வாய் வழியாக வர்ற விஷயம் மட்டும் என்ன ஆகும்னா, நீ அதிகமாக மற்ற மிமிக் பண்ணும்போது சத்தமாக பேசினாலே நீ உள்ளேருந்து எடுத்து சத்தமாக தான் பேச வேண்டியிருக்கும். அப்போ அவங்க ஹோல் பாடி ஒரு பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி ஆக்ரோஷமாக தெரியுது இல்லைங்களா? அப்போ வந்து ஓவராக எக்ஸா எக்ஸாஸ்லேட் பண்ணி வந்து அந்த சுனிதாவை கூட மிமிக் பண்ண மாதிரி இருந்தது. அது அதை தான் வர்ஷினி வந்து அந்த டாக் டாக் இது பண்ணுற மாதிரி இருக்குதுன்னு சொன்னதுக்கு காரணம் அதுதான். வர்ஷினிக்கு அதை பற்றி நிறைய பேருக்கே நாட்டில் இருக்கிறவங்க எல்லாமே அவளை வந்து வாய்ஸுன்றது வச்சே தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உள்ளே இருக்கிறவங்களும் அதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்க்குற வியூவர்ஸுக்கும் அப்படி தெரியுது உங்களுக்கு. அவள் அந்த உட்காந்துட்டு இருந்த போஸில் நடு கூடத்தில் வந்து அவள் உட்காந்துருந்த போஸு அது வந்து சாரி இல்லை பாவாடை தானி, எனக்கு மறக்காது நிற்கும். ஆனால் உண்மையிலே சொன்னால் அது ஒரு மாதிரி ஒரு கேரக்டர் சினிமாவில் கொடுத்துட்டு கொஞ்சம் இந்த மாதிரி பேசுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரோல் கொடுத்தா எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஒரு கிராமத்து இவங்க வந்து ஒரு மாதிரி உட்காந்துக்கிட்டு ஒருத்தர்கிட்ட சண்டை போடுங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும் உங்களுக்கு? அந்த மாதிரி ஒரு ரோல் மாதிரி தான் அதை நான் பார்த்தேனே தவிர அது ஒரு பியூட்டியாக தான் இருந்தது ஒன்று சொல்லப்போனால். அந்த மாதிரி சில பேர் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சவுண்டு வாய்ஸ் கம்மியாக இருக்கும், ஆனால் வந்து உள்ளே நிறைய வன்மத்தை வச்சு பேசுவாங்க உங்களுக்கு. அது மனசில் இருக்கிற பயங்கர பழி வாங்குற ஒரு விஷயமா தெரியும் உங்களுக்கு. சாச்சனா பேசும்போது ஒவ்வொரு இடத்துலையுமே நான் பார்க்குறேன். அந்த இடத்துல கூட வந்து ஜாக்லின் வந்து சொல்லுவாங்க, அம்மா இது பாரு, நான் புரிஞ்சு சின்ன பொண்ணுக்கு சொல்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இது இதில் வேறு போதாத குறைக்கு சாச்சனா வந்து நான் ஒரு சின்ன பொண்ணு, நீங்களாம் மெச்சூரிட்டி, அந்த மாதிரி என்னை ஒரு சின்ன பொண்ணு நான் யோசிக்கிற மாதிரி எல்லாம் நாங்கள்லாம் யோசிக்கிறோம். ஜாக்லின் எல்லாம் நீ சின்ன பொண்ணு, உனக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் தான் யோசிக்கிறோம். நீ போயிட்டு ஒரு வீட்டில் ஒரு ப்ரொவிஷன் கடையில் போய் வாங்கிட்டு வர்றதுக்கும் உங்கள் அம்மா வாங்கிட்டு வர்றதுக்கும் வித்தியாசங்குது இல்லையான்னு கூட ஜாக்லின் ரொம்ப டீசெண்டாக தான் அது வந்து சாச்சனாவுனுடைய அந்த இது புரிஞ்சே சொல்கிறாங்க. இப்போ இவ பண்ணுறதெல்லாம் பார்த்தா ரொம்ப அவள் பண்ணுறது ஃபேஸ் ரியாக்ஷனு, இவ கத்துறா டாக் மாதிரி இருக்குதுன்றதை தாண்டி சாச்சனாவுக்கு வந்து விஜய் சேதுபதி கிட்ட பேசும்போதே நேற்று கேட்கும்போதே விஜய் சேதுபதி கிட்ட பேசும்போதே உனக்கு அந்த வாய்ஸ் வந்து அந்த ஒரு இந்த க இப்போ நீ வானே கூட கொஞ்சம் பேசுகிற மாதிரி தோணுது பார்க்கும்போது. இப்படி இல்லையா அது இல்லையா, நான் அதான் சொன்னேன் ஓன்னு அந்த இறஞ்சி கத்துற இது. ஏன்னா அது வயசுக்கு மீறி இவளுக்கு தொண்டையை மீறி கத்துற மாதிரி இருக்குது தான். சாச்சனாவுக்கு வயசுக்கு மீறி பண்ணும்போது அது எக்ஸ்ட்ரீமாக தெரியுது உங்களுக்கு. அந்த மாதிரி அவள் வந்து கரெக்டாக ஜாக்லின் வந்து ரொம்ப அழகாக நீ அம்மா வாங்கிறதுக்கும் நீ வாங்கிறதுக்கும் வித்தியாசம் இல்லையா? நான் அந்த ஜாம் பாட்டில் கூட உங்களுக்கு அதுக்கு அந்த ஜாம் பாட்டில் வரத்துக்கு முன்னாடியே ஒரு கான்வர்சேஷன் போகும். ஏன் எனக்கு கூட சமைக்க தெரியும், அது என்ன எனக்கு என்னமோ சமைக்க தெரியாத மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சாச்சனா சொல்லும்போது கூட நீ காலகாலமாக சமையல் செஞ்சு பழக்கப்பட்டவங்களுக்கு கரெக்டாக இதுதான் நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையானது, எதெல்லாம் ஒமிட் பண்ண முடியும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அம்மாங்க வாங்கிறதுக்கும் நீ வாங்கிறதுக்கும் வித்தியாசங்குதுன்னு அவ்வளோ அழகாக சொன்னது ஜாக்லின். உன் வேறு யாருன்னா இருந்தால் சொல்லியிருப்பாங்க, ஏய் நான் அப்போவே சொன்னேன் அப்போவே சொன்னேன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மேட்ரு கூட ஜாக்லின் ரொம்ப டீசெண்டாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவ்வளோ ஜாம் பாட்டில் ஏன் எடுத்ததுன்னு கேட்டது கூட என்ன பாயிண்ட் பண்ணாதீங்கன்ற மாதிரி தான். அப்போ கூட வந்து அந்த விஷயம் ஆமாம் இல்லை இவங்க சொன்னாங்க கூட இல்லையான்றதை பற்றி இது இல்லை, உடனே நம்ம பக்கம் எல்லார் பார்வையும் திரும்பும்னு சொல்லிட்டு ஒரே அமக்கலம் பண்ணுறது. அந்த மாதிரி இந்த வந்து இந்த ஜாக்லின் வந்து இது வந்து ஜாக்லின் என்ற சாச்சனா வந்து இந்த இது சௌந்தர்யாவை வந்து அந்த ரோஸ்ட் பண்ணும்போது ஒரு பயங்கர ரோஸ்ட்டாக பண்ணுது. அதில் ஒரு புள்ளி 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 கூட கிடையாது. விஜய் சேதுபதி வந்து இது சாச்சனாவை கொஸ்டின் கேட்டது. சொன்ன ஒரே அழுது, நான் ஒரு சின்ன பொண்ணுன்ற மாதிரி ஓன்னு தேம்பி அழுது, எனக்கு அம்மா இப்போவே அம்மாவை பார்க்கணும், அந்த இதில் அதை விட பல மடங்கு ரோஸ்ட் பண்ணிட்டுன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு சௌந்தர்யாவை சாச்சனா பண்ணதெல்லாம். ஆனால் சா ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கிட்டு போயிட்டு அழுதுதோ தவிர, இதில் ரொம்ப பியூட்டி என்னன்னா, வேறு யாருன்னா இருந்தால் ட்ராமா குயின்ஸுங்களாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, மனசில் பயங்கரமாக சாச்சனா மேலே கஷ்டம்தான் இருக்கும். ரோஸ்ட் பண்ண பயங்கரமாக அது கண்ணா பின்னான்னு ரோஸ்ட் பண்ணதுனால அந்த தம்ப்நெயிலில் போட்டிருக்கேன் பாருங்கள், பக்கத்தில் கூட ரஞ்சித் சார் அந்த அந்த ரோஸ்ட் பண்ணுற சமயம் தான் அதை நான் தம்ப்நெயிலில் போட்டிருக்கிறது. பக்கத்தில் ரஞ்சித் சார் எப்படி பார்த்துட்டு இருக்காரு பாருங்க இது சாச்சனாவை. ஆனால் அப்புறம் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் கேட்கும்போது மட்டும் இல்லை இல்லை அவங்க சாரி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணுவார் அவர். ஆனால் எவ்வளோ அவர் கோவமாக தான் பார்த்துங்கிறாரு சாச்சனா எப்படி அந்த தம்ப்நெயில் அந்த மெயின் பார்ட்டை கட் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள். அவங்க இதுவே ரோஸ்ட் பண்ணுற சமயம் தான் அது. இவங்களை வந்து சௌந்தர்யாவை சாச்சனா ரோஸ்ட் பண்ண சமயம்தான் அது. பக்கத்தில் ரஞ்சித் சார் வந்து கோவமாக தான் இருக்குது அவருக்கு பேசுறதெல்லாம். அந்த மாதிரி வந்து உனக்கு விஜய் சேதுபதி அவர்கள்கிட்ட பேசும்போதே சாச்சனா வந்து ஒரு மாதிரி உடஞ்சி ஒரு மாதிரி கண்டஸ்டன்ட்டுக்கிட்ட பேசுகிற மாதிரி டோனில் தான் வந்தது பேசும்போது. அவங்க இன்னும் சொல்லப்போனால் அவர் சொல்லே சொல்கிறாரு, நீ மைண்ட் ஆஃப் பண்ணிகிட்டு இருக்கு, மைண்ட் ஆஃப் ஆகிட்டு இருக்குது உனக்கு, நீ இதில் இல்லை அப்படின்னு கூட சொல்லிட்டு சரி நீ உட்காருன்னு கூட சொல்லிடுறாரு அந்த மாதிரி. ஆனால் இது அப்படி பார்க்கும்போது சௌந்தர்யாவை சாச்சனா கேட்ட கொஸ்டின்ஸுக்கெல்லாம் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி பரண்டு பரண்டு அழுதுருக்கணும் சௌந்தர்யா. அவங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் தான் போய் அழுது, ஓரளவுக்கு ஒரு மாதிரி அழுது கூட ஒரு டீசெண்டாக இது பண்ணுறது பண்ணாங்க தவிர அதுக்கு ஒரு பயங்கர அமக்கலம்லாம் பண்ணல. சொன்னால் அவங்க அவங்க எக்ஸ்ப்ரெஷனே பண்ணால் கூட அது நல்லா தான் இருக்குது. விதவிதமாக அவங்க என்ன எக்ஸ்ப்ரெஷன் பண்ணாலும் ஒரு கண் கண்ணிங்க ஆழ் மனசுலேருந்து வர மாதிரி தெரியல அது பார்த்தா. அது மாதிரி வந்து உங்களுக்கு அந்த இது வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கூட சொல்கிறேன், சௌந்தர்யாவுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கூட வந்து நிறைய ஜிகு ஜிகு ஜிகான்னு போடாமல் நம்ம கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி அந்த ஹாட் இதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் ரேயான் இல்லை நான் காட்டனில். ஆனால் ஒரு நாள் பயங்கர மாடர்னாக போட்டால் கூட ஒரு ஒரு ப்ரா மாதிரி போட்டு ஒரு கயிறு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி உனக்கு ஃபுல்லாக அந்த மாதிரி மாடர்ன்ன்ற பேரில் அப்படி போகாமல் உங்களுக்கு ஒரு பேண்ட் மாதிரி போட்டாலும் அது ஒரு காட்டன் மாதிரி இருக்கும், அதில் ஒரு பெல்ட் இருக்கும். அந்த மாதிரி வந்து அது இப்போ அவ்வளோ ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்குது சௌந்தர்யாவுக்கு போகிறது. அந்த துணி வந்து கன்வீனியண்ட்டாகவும் அந்த டிசைன்ஸ் வந்து ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரி இல்லாமையும் நம்ம கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு நாள் செம்ம மாடர்னு, இன்னொரு நாளுக்கு வந்து செட்டிநாடு காட்டன்லேயே பண்ண ஸ்கர்ட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ண அந்த மேலே டாப்ஸ் போகிறதா இருக்கட்டும், செட்டிநாடு அந்த மாதிரி நம்ம கலம்காரி டிசைன்ஸில் வந்து பண்ணி போகிறதா இருக்கட்டும், ஒரு இந்தியன் ட்ரெஸ்ஸையே வந்து ரொம்ப அழகாக காட்டுற மாதிரி இருக்குது அது உங்களுக்கு.
ஒரு ஒரு நாள் நல்லாவே ஒரு அதில் தைச்சது பாவாடை மாதிரி தைச்சது ஒரு நாளைக்கு கலம்காரிலேயோ அல்லது செட்டிநாடு காட்டன்லேயோ, அப்படி இல்லைன்னா இன்னொரு நாளைக்கு அந்த Chettinad cotton saree blouse saree ப்ளவுஸே போட்டுட்டு நிறைய பிளாக் கலர் சாரீங்க டார்க் கலர் சாரீங்க போட்டுட்டு அவ்வளோ அழகான ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாமே இருக்குது. அது வந்து ஒரு சினிமாவில் போயிட்டு இவங்க நடிக்கணும் அந்த மாதிரி வரணும்னா கூட அவங்களுடைய எக்ஸ்பிரஷன் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு அது உண்மையிலேயே அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க போயிட்டு என்னவா நடிக்கணும் அப்படின்ற மாதிரி பண்ணும்போது கூட இத்தனை எக்ஸ்பிரஷன் இருக்கும்போது அவங்களுடைய துறைக்கு அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால் வேண்டி அதை நான் அதனால் அவங்களுக்கு நான் டேக் அழகான ராட்சசின்னு தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் அந்த மாதிரியெல்லாம் மூஞ்சில் எக்ஸ்பிரஷன் காட்டுறதையும் இதையுமே பெரிய குறையாக சொல்கிறாங்களே எல்லாரும். ஆனால் சாச்சனா பேசும்போது சரிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு அட் ஒரு அடித்து பேசுறது, இந்த வேணும்னா டக்குன்னு நான் ஒரு சின்ன பொண்ணுன்ற மாதிரி இது பண்ணுறது, உள்ளேருந்து அந்த கோவத்தோடு அந்த மனசில் இது வச்சு தான் நீங்கள் அந்த இது கொடுத்தீங்க, அந்த பனிஷ்மெண்ட் கொடுத்தீங்கன்ற மாதிரி கேட்பாங்க பாருங்கள் இவங்கள சாச்சனாவை. அந்த மாதிரி மனசில் வச்சுக்கிட்டு பண்ணுறதுன்றது நிறைய சௌந்தர்யா கிட்ட கிடையாது. எக்ஸ்ப்ரெஷன் பண்ணான்னா பண்ணலன்னா வாய்ஸ் வந்து வ சரியாக வராதவங்களுக்கு அடி வயிற்றுலேருந்து ரைஸ் பண்ணி கத்தி உனக்கு எக்ஸ் சில விஷயங்களை காட்ட வேண்டியிருக்கும். அந்த எப்போல்லாம் வாய்ஸ் ரொம்ப ரைஸ் ஆகிற மாதிரி சுச்சுவேஷன் வருதோ அப்போ தான் சௌந்தர்யா வந்து அந்த மாதிரி வித்தியாசமாக தெரியுது உங்களுக்கு, ஓவராக வந்து கத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒன்று தோணுது. அந்த எல்லாருமே அதை அப்படி தான் புரிஞ்சுக்கிறாங்க. அந்த வாய்ஸ்னால தான் அவளுக்கு அது வருது. இன்கேஸ் அவளுக்கு நார்மல் வாய்ஸாக இருக்குதுன்னா அவள் எங்கெல்லாம் அதிகமாக மற்றவங்களை மிமிக் பண்ணுறதோ இல்லை கத்தி சண்டை போடுற இடத்துங்களெல்லாம் அவ்வளோ ஹா ஆடோன் அவுட்டாக தெரிஞ்சே தெரிஞ்சிருக்காது அது. நான் சொன்னேன்ல, காது கேட்காதவங்களுக்கு உங்களுக்கு வந்து அந்த மாதிரி சத்தமாக பேசுவாங்க அவங்க. அப்போ என்ன ஆகும்னா ப்ராட் வாய்ஸ் இருக்கிறவங்க அது ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவாங்க. ரொம்ப ஒரு மாதிரி சின்ன வயசுலேருந்தே குறுகிய ஒரு வாய்ஸ் மெல்லிஸாக தான் அவங்க பேசுவாங்கன்னா அவங்களுக்கும் ஒரு வேளை காது கேட்காத போச்சானா அப்போ அவங்க எடுத்து சவுண்டாக பேசும்போது ஹோல் பாடி ரைஸ் பண்ணி ஒரு ஆத்திரத்தில் ஆவேசத்தில் பேசுகிற மாதிரி தான் தூரம் இருந்து பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. அந்த வி விஷயந்தான் நடக்குது சௌந்தர்யாவுக்குள்ளே. ஆனால் அது யாருமே அது பார்வையாளராக இருக்கிற நிறைய பேருக்கும் அது தெரியாமல் இருக்குது, அந்த உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ஸுக்கும் அது தெரியாமல் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ வந்து அதே மாதிரி இந்த சமையல் விஷயத்தில் எனக்கு கத்திரிக்காய் ஒத்துக்காதுன்ற இடத்துலலாம் கூட சாச்சனா வந்து இப்போ வந்து எனக்கு இது ஒத்துக்காதுன்றது வர்றதில்லை. அவங்க வந்து இருந்து எல்லாத்தையும் இன்னொரு டிஷ்ஷு செய்து செய்து கொடுக்கணுன்றது பெரிய பிரச்சனை. எனக்கு இது ஒத்துக்காது அது ஒத்துக்காதுன்றதுல அதில் வந்து பருப்புலேயும் நீங்கள் கத்திரிக்காவை போடுவீங்களா, கருப்பு பருப்புலேயும் நீங்கள் கத்திரிக்காவை போடுவீங்களா, உனக்கு இது கத்திரிக்காய் ஒத்துக்காதுன்னா அவங்க ரெடியாக இருக்கிறாங்க, இரு இரு நான் செஞ்சு கொடுக்கறதுக்கு ரெடியாக தான் இருக்கிறேன்னு. அதுக்கு முன்னாடி கண்டென்ட்டாக பண்ணணும்னு பார்க்குது அந்தம்மா அந்த சாச்சனா. இது வந்து உடனே இதுலேயும் போட்டுருவீங்களா அதுலேயும் போட்டுருவீங்களா, எனக்கு அங்கேயே அந்த ஃபஸ்ட்டு அந்த சாப்பாடு விஷயத்தில் எனக்கு மட்டும் இது பண்ணல தள்ளிட்டாங்க அதுக்குள்ளே தூரம் வச்சுட்டாங்கன்ற இடத்துலேருந்தே அதை எக்ஸ்போஸ் பண்ணுற அந்த இது இவ்வளோ ரோஸ்ட் பண்ண சௌந்தர்யாவை வந்து எக்ஸ்பிரஷனையும் அவளுடைய அந்த வாய்ஸையும் இந்த வந்து ரோஸ்ட் பண்ணுற இது, அந்த ஒரு சாப்பாடு வந்து எனக்கு இல்லை அப்படின்னு ஒரு மாதிரி சொ ஒரு மாதிரி அந்த சாப்பாட்டுக்காக அந்த சொல்கிற அந்த விதம் வந்து எனக்கு நீங்கள் தரல, நீங்கள் அதை தள்ளிட்டீங்க, அதுக்குள்ளே அந்த பக்கம் தள்ளிட்டீங்க, அவங்களுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கொடுக்குறீங்க அப்படின்றதுல வந்து அந்த சொல்கின்ற ஒரு விதமாக இருக்கட்டும், உங்களுக்கு அதுலேயும் கத்திரிக்காய் போட்டுருவீங்களா இதுலேயும் கத்திரிக்காய் போட்டுருவீங்களான்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுக்குறேன் வேறு பண்ணுறேன்னு சொல்லும்போதே நீ வந்து அந்த சாப்பாடு விஷயத்தில் பண்ணுற விஷயம், அந்த இந்த சம்மந்தின்ற விஷயத்துக்கு பண்ணதுக்கும் சரி, இந்த கத்திரிக்காவை போட்டுறீங்கன்ற விஷயத்துக்கும் சரி, அந்த பண்ணுற எக்ஸ்ப்ரெஷன் வந்து மனசுலேருந்து வருது உங்களுக்கு. அதாவது மீன் பண்ணுறது நிறைய, அது வந்து இப்போ வாய்ஸில் இது இப்போ மேனரிசம்லாம் அப்படி இருக்கிற ஆள் சம்மந்தம் இல்லாத சௌந்தர்யாவை போட்டு சும்மா இது பண்ணிகிட்ருக்கிறது, மனசில் வச்சுக்கிட்டு இது பண்ணுறது, அந்த இதுங்கெல்லாம் நிறைய இருக்குது. அப்பப்போ சின்ன பொண்ணு நான் கொஞ்சம் சின்னதுன்ற போர்வையில் இருந்தாலும் அந்த சொல்கிறதெல்லாம் வந்து பேசுகிறதுங்கெல்லாம் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குதுன்னு சொல்லலாம். இதில் ஒரு லாஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி ஓன்னு அழுது இது பண்ணும்போது ஒரு மாதிரி வெளிப்படையான ஆள் கிடையாது, நடிக்கிற ஆள், ஸ்வீட்டாக தன்னை எல்லாருக்கிட்டையும் காமிச்சிக்கிட்ட காமிச்சிக்க கூடிய ஒரு ஆளுன்னா சௌந்தர்யாவனுடைய பியூட்டியில் பியூட்டியான ஒரு விஷயம் என்ன நடந்ததுன்னா, மனசளவில் செம்ம கடுப்பு இருக்குது சௌந்தர்யாவுக்கு. ஆனால் இவ ஒரு சின்ன விஷயத்தை வந்து சாச்சனாவை கே விஜய் சேதுபதி அவர்கள் கேட்டும்போது இது போய் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது நியாயமாக முத்துக்குமார் கூட அந்த வேலையை பண்ணியிருக்கக்கூடாது. அது இவர் கூட சொல்வார், அருண் கூட சொல்வார் உங்களுக்கு, உனக்கு பிரச்சனை பண்ணதே முத்துக்குமார் கிட்ட தான், அப்புறம் என்ன கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்கிறது? அந்த வேலையை சௌந்தர்யா பண்ணல. அந்த வேலையை மனசில் கோவம் இருக்குது, தேவைக்கு அதிகமாக ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ போயிட்டு ஒரு சின்ன கொஸ்டின் கேட்கறதுக்கே வந்து இதுக்கு சாச்சனாவுக்கு வந்து ஓன்னு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது அந்த இடத்துல சௌந்தர்யா கட்டி பிடிச்சி ஆறுதல் பண்ணுறதுக்கு சாச்சனா கிட்ட வராமல் இருந்தது தான் அழகு. அதுதான் நிஜமான முகன்றது உங்களுக்கு. உங்களுக்கு அவங்க ஆக்ட் பண்ணுறவளா ஒருத்தி இருந்தா என்ன ஆயிருக்கும்னா, என்னை இவ்வளோ பேசினல்ல, என்னை இவ்வளோ பண்ணல, நீ அழும்போது நான் வந்து உனக்கு டிஷ்யூ பேப்பர் கொடுக்குறேன் பாரு, நான் உனக்கு வந்து கட்டி பிடிக்கிறேன் பாரு அப்படின்னு வ வந்திருப்பாங்க. இது ஓடியாடுறாங்க பாரு பாத்ரூமில் போய் அழும்போதே எல்லாம் சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து அது வரலாம். பாத்ரூம் கிட்ட அழும்போது யார் அழுதாலும் வரலாம். ஆனால் ஓவராக போயிட்டு அவங்கள கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்கிறது, என்னை அன்னைக்கு இவ்வளோ பேசினல்ல இப்போ நான் ஆறுதல், இவளாக தான் பண்ணியிருப்பான் அந்த வேலையை. இந்த அளவுக்கு சௌந்தர்யா ஒரு வேளை அவளை ரோஸ்ட் பண்ணியிருந்தா, விஜய் சேதுபதி கிட்ட ஒரு குட்டு வாங்கியிருந்தா, அதுக்கு வந்து ஒரே வந்து சௌந்தர்யா ஓன்னு அழுதுருந்தா சாச்சனா போய் கண்டிப்பாக வந்து கட்டி பிடிச்சி கொஞ்சிருப்பா கண்டிப்பாக. ஏன்னா அந்த மாதிரி ஒரு தேவைக்கு தேவையில்லாமல் பிடிக்கலன்னு ஆயிடுச்சு.
இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்புறம் போயிட்டு இந்த கொஞ்சுறது அது வந்து அந்த இடம் மட்டும் கரெக்டு தான். எனக்கு முத்துக்குமார் உண்மையிலே நிறைய பிடிச்சிருந்தாலும் அருண் சொல்கிற இடத்துல கரெக்டு தான். உன்னை த போட்டு தாக்குனதே வந்து சாச்சனா முத் முத்து இது பண்ணுது. அப்புறம் என்ன கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்கிறது அப்படின்னு கோபம் வரும் அருணுக்கு. அந்த மாதிரி வந்து உனக்கு அந்த மாதிரி ஒருத்தர் பிடிக்கலன்னு ஆயிடுச்சா, நீ வந்து அவங்கள வெறுக்கிறேன்னு ஆயிடுச்சா, அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து அவங்கக்கிட்ட போய் ஆறுதல் சொல்கிறதுக்கு லைட்டாக சொல்லலாம் வேணாம். ஆனால் போயிட்டு ஓவராக கட்டி பிடிச்சி சொல்கிறதோ இல்லை அவங்க என்னோட நம்முடைய வீட்டு நம்ம வீட்டு விஷயங்களே இப்போ சொல்கிறேன் நான். நான் இப்போ வந்து நம்ம நம்ம ஃபா நம்ம சமுதாய விஷயத்துக்கு நம்மளுடைய குடும்ப விஷயத்துக்கு நான் வந்துடுறேன். என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் வந்து நல்லாவே நம்மளுக்கு தெரியும், நம்மளை வந்து அவங்க தாக்குறாங்க, நம்ம அம்மாவை தாக்குறாங்க, நம்ம அப்பாவை தாக்குறாங்க, நம்ம தம்பியை தாக்குறாங்க, நம்ம தங்கச்சியை தாக்குறாங்கன்னு நல்லாவே தெரியும். ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, நீ ஒரு உதவியை வந்து எல்லார்கிட்டையும் கேட்கும்போது ஏன் என்கிட்ட கேட்கல? அது எப்படி கேட்பாங்க? நீ நீ நேர்லேயும் தாக்கியிருக்கிற, பின்னாடியும் தாக்கியிருக்கிற, அது எங்கள் காதுக்கு வந்ததுன்றதும் உனக்கு தெரியும். அப்புறம் எங்க மற்றவங்கக்கிட்டலாம் கல்யாண அழைப்பு தெரிவிச்சாங்களே, மற்றவங்கக்கிட்டலாம் அவங்க அந்த ஹெல்ப் கேட்டிருக்காங்களே, என்கிட்ட மட்டும் ஏன் கேட்கல அப்படின்வாங்க. நம்ம பேசினது அவங்களுக்கு தெரியும்னு அர்த்தம், நம்ம சொன்ன விஷயம் அவங்க காதுக்கு போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்புறம் கூட போ அதை பூசி மொழுகுவாங்க, இல்லை இல்லை நான் அப்படி சொல்லலை, நான் இப்படி தான் சொன்னேன். இது ரஞ்சித் அவர்கள் வந்து ஆமாம்மா சாரி சொன்னாங்கன்னு சொல்லலையே அந்த மாதிரிலாம். இப்போ அவர் பார்த்துட்டு இருக்குது பாருங்கள், தம்ப்நெயிலில் போட்டிருக்கேன். அவர் அவர் ரோஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறது அவருக்கு பிடிக்கல தான். ஆனால் அந்த இன்னொரு விஷயத்தில் ஜ ஜெஃப்ரி விஷயத்தில் வந்து அவருக்கு வந்து ஆமாம்மா சாரி கேட்டாங்கன்ற மாதிரி சொல்லிடுவார் அந்த இடத்துல. அந்த மாதிரி வேலைங்கள்லாம் ஒரு காலத்தில் வந்து இதெல்லாம் பளிச்சுது. இந்த மாதிரிலாம் பேசுறது, பூசி மொழுகுறது, ஒருத்தரை எவ்வளோ வேணா வார்த்தைங்களை விட்டுறது, அதுக்கப்புறம் இல்லை இல்லை நான் அப்படி சொல்லலை இப்படி தான் சொன்னேன்னு சொல்லிட்டு அது மேலே ஒரு பத்து இது போட்டு பூசி மொழுகுது, இதுங்கெல்லாம் ஒரு காலத்தில் செல்லுச்சு. இப்போ அதெல்லாம் செல்லலை. இது வந்து யாருக்கெல்லாம் இந்த BIG BOSS பிடிக்க மாட்டேங்குதுன்னா, இந்த மாதிரி வந்து எவ்வளோனா வார்த்தையை விட்டுட்டு அது இல்லை இல்லை நான் அப்படி தான் சொன்னேன், நான் இப்படி தான் சொன்னேன்னு சொல்கிறவங்களுக்கு, அப்புறம் வந்து இந்த இந்த ச நல்ல எவ்வளோ செலிப்ரிட்டியாக இருந்தாலும் இந்த சமையல் பண்ணுறது, வாஷ் பேசின் கழுவுறது, பாத்ரூம் கழுவுறது, அந்த மாதிரி விஷயத்தை வச்சு ஒரு ப்ரோக்ராமாகவே நடத்துறது பிடிக்காதவங்க, எப்பவும் யார் யார் எந்தென்ன வேலையை செய்கிறாங்களோ அப்படியே இருந்துட்டு போட்டோமே, இதெல்லாம் என்னத்துக்கு கொண்டு வராங்க, அதில் வந்து நம்ம வீடு வரைக்கும் இதாகுது, அது நம்ம இதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறோன்றது அது இன்னும் பயங்கரமாக இதாகுதே, இது என்னென்னலாம் ஏற்படுத்தி வச்சாங்களோ மூதாதையார் அதன்படியே இருந்துட்டு தொலையட்டுமே அப்படின்னு யாருக்கெல்லாம் BIG BOSS பிடிக்க மாட்டேங்குதுன்னா இப்படிப்பட்டவங்களுக்கு, அந்த ஆணாதிக்க இதுலேயே இருந்துக்கிட்டு இருக்கிறவங்க, உயர்தட்டில் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் இப்படியே தான் எப்பவுமே இருப்போம். அப்புறம் நான் வந்து எதுவானா பண்ணிவிட்டு எதுவானா பேசிட்டு அப்புறமா அவங்கள வந்து நான் கொஞ்சம் மாதிரி நடிப்பேன். இதுங்கெல்லாம் புட்டு புட்டு வைக்கிறாங்க உங்களுக்கு இதில். ஏய் அது எதுக்கு அந்த மாதிரி மறைச்சி பேசுகிற, எதுக்கு முகமூடி போட்டுருக்க, அதுக்குன்னு வச்சு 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 இது டெய்லியே வீட்டில் ஆஃபீஸில் கிச்சனில் நடக்கலை, ஆஃபீஸில் நடக்குது, ஆஃபீஸ் மீட்டிங்கில் நடக்குது. உனக்கு அங்கே அங்கே கவர்மெண்ட் ஆஃபீஸில் போயிட்டு எதனா ஒரு நம்மளுக்கு வந்து எதனா ஒன்று வேணுமோ, ஆதார் கார்டு சம்மந்த மாதிரி இந்த மாதிரி அஃபிஷியல் விஷயங்க, கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்க எதனா வேணும், டாக்குமெண்ட் வேணும்னா அந்த இடத்துல ஒன்று ஒன்று நடக்குது, வீட்டில் சமையல் கட்டில் ஒன்று நடக்குது, ஒரு வண்டி வாங்குற இடத்துல, நம்ம பொருட்கள் வாங்குற இடத்துல, அந்த இடத்துல ஒன்று நடக்குது. எல்லா இடத்துலையுமே இந்த பாலிடிக்ஸ் நடக்குதான் நடக்குது. அதெல்லாம் எப்பவுமே எந்த காலத்துலையுமே அதெல்லாம் சபையில் பேசப்படாத விஷயங்கள், அதெல்லாம் ஆவணப்படுத்தாத காலங்கள் அப்படியே இருந்துட்டு போயிருக்கட்டுமே. இது இன்னத்துக்கு இதுக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இதுக்கெல்லாம் கூட நாலு நாளைக்கு ஒரு சட்டம் ஏற்றிடுவாங்களோ, இப்படியே நம்ம இஷ்டமாக எதுவானா பண்ணிவிட்டு இப்போ எதிர்க்கு நடிச்சுட்டு இருக்கலாம். அந்த காலம் நம்ம க காலமாக இருந்ததே, அதை தான் புட்டு புட்டு விற்கிறாங்களே. அதாவது பேசவே முடியாது. யாரெல்லாம்னா பெரிய பணக்கார பொண்ணாக இருந்தால் கூட ஒரு பெண்ணுன்ற காரணத்தினால ஒரு மகாராஜா வீட்லேயே வாழ்க்கப்பட்டு போனால் கூட உங்களுக்கு அது டயானாவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இல்லைன்னா வாய் விட்டு சொல்லவே முடியாது. அந்த மாதிரி இல்லைன்னா கீழ்த்தட்டில் ரொம்ப புவராக இருந்து அவங்களுக்கு வந்து அவங்களுக்கான நியாயங்களை நிறைய வந்து மனசுக்கு தெரியும், ஆனால் வாய் விட்டு கேட்க முடியாது. அதுங்கெல்லாம் இப்போ வந்து வாய் விட்டு கேட்குற விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது இந்த தமிழ் சித்தர்களை பின்னுக்கு தள்ளப்பட்டிருந்தாலும் அதை பற்றி எதிர்த்து குரல் கொடுக்கறதுக்காக யாருனா வந்தாலும், இந்த தமிழர்களை பின்னுக்கு தள்ளுற வேலையை காலகாலமாக பண்ணு பண்ணும்போது அவங்கள மேலே கொண்டு வரதுக்காக சில பேர் அதை ஒரு போராளியாக எடுத்து பண்ணும்போதும், இந்த மாதிரி யாருக்கெல்லாம் இருக்குதோ ஒரு ஒரு பெண்ணாக கீழ் ரொம்ப புவராக இருந்தாக, இல்லை நீங்கள்லாம் கீழ்த்தட்டுன்னு சொல்லிட்டு ச இதில் ஒரு எழுதாத சட்டங்களும் எழுதின சட்டங்களும் உட்கார வச்சுருக்குது அவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாருக்குமே என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸோ இந்த மாதிரி எதனா புதுமைப்படுத்தி அவங்க வெளியே கொண்டு வரதுக்கு ஏதாவது யாராவது ஒரு பாரதியார் மாதிரி ஒரு கவிதை மூலமாக கொண்டு வர்றதோ இல்லை அதை எதிர்த்து போராளி மாதிரி பண்ணுற ஒரு ஆட்களையும் பிடிக்க மாட்டேங்குது. அந்த ஆட்களையே போட்டு தள்ளிடுறாங்க. சமத்துவமாக சமத்துவமாக பேசுகிற யாருன்னா தீர்க்கதரிசிங்க வந்தால் கூட அந்த தீர்க்கதரிசியே ரகசியமாக போட்டு தள்ளிடுறாங்க. அது புத்தராக இருக்கட்டும், அது வள்ளலாராக இருக்கட்டும், அந்த மாதிரி உங்களுக்கு சமத்துவத்தை பற்றி பேசுகிறதோ அல்லது யாரெல்லாம் வாய் குரல் கொடுக்க முடியாதவங்க உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்தையும் சமப்படுத்தணுன்றதுக்கு ஒரு போராளியாக யாராவது வந்தாலும் அவங்கள நேரடியாகவோ மறைமுகமாகவோ போட்டு தள்கின்றது. அந்த மாதிரி தான் இந்த BIG BOSS இந்த நிகழ்ச்சியை வெறுக்கிறவங்கெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து ஒரு விளக்கம் கொடுக்காம நம்ம ராஜ்யமே நம்ம ராஜ்யமாக இருக்குன்ற காலம்லாம் இருந்தது. நான் ஒரு ஒரு பெரிய ஆளுக்கு பையனாக பிறந்துட்டேன், நான் ஒரு பெரிய செலிப்ரிட்டிக்கு பொண்ணாக பிறந்துட்டேன், இல்லை ஒரு பணக்காரனுக்கு நான் இதுவாக பிறந்துட்டேன்றதையே வச்சு நான் ஓட்டினமே. இப்போ வந்து எல்லாருக்கும் அந்த மனசில் உள்ளே இருக்கிறதுக்கு கூட எடுத்து ஒரு அதுக்கு ஒரு நியாயப்படுத்தி பேசுகிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் ஒன்று வைக்கிறாங்களே அப்படின்னு இவங்களுக்கு தான் அந்த பிக் பாஸ்ன்றதை பார்த்து வந்து ரொம்ப வெறுப்பாகவும் இதுவாகவும் இருக்குது. நிச்சயமாக வந்து சௌந்தர்யா சினிமாவில் போயிட்டு இது பண்ணோம்னா நல்லா ஷைன் ஆகிறதுக்கு, ஏன்னா அந்த எக்ஸ்பிரஷன் அந்த இதுவாக இருக்கட்டும், அந்த பார்க்கறதுக்கு இருக்கிற ஒரு இதுவாக இருக்கட்டும், அந்த மனசில் ஒரு வன்மம் வச்சு பண்ணாத இருக்கிறதுனால ஒரு அழகு இருக்குது சௌந்தர்யாவுக்கு. அந்த பேர் சௌந்தர்யான்றதே அதுதான், சௌந்தரியத்துக்கு ஏற்ற மாதிரி சௌந்தர்யாவாக தான் இருக்கிறா. அதில் அந்த வாய்ஸ் தான் பிரச்சனை. அதையே பாசிட்டிவ் எனர்ஜியாக அந்த மிமிக் பண்ணுறது மூலமாகவும் இது பண்ணுறது மூலமாகவும் தனக்கு இருக்கிற ஒரு விஷயத்தையே ஒரு தோற்றத்தாலேயோ இல்லை மேனரிசத்தையே அது வந்து இன்னும் நிறைய விஷயங்களை போட்டு நேச்சுரல் இயற்கையே என்ன பண்ணோன்னா அவங்கள வேறு சில விஷயங்களை பண்ண வச்சு அவங்கள பக்கம் திசை திருப்பி பார்த்து வைக்கிற மாதிரி இருக்கும்.
நிறைய உனக்கு இந்த பக்கம் ஆப்பிரிக்காவில் இருக்கிறவங்க ட்ரெஸ் பண்ணுறதெல்லாம் வந்து அடுத்தவங்களை வந்து ஈ ஈர்க்கத்துக்காக தான் பக்கம் நோக்கி இது பண்ணுறதுக்காக ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி, பழங்குடியினர் ரொம்ப காலத்து வாய் பெருசாக அதை கட் பண்ணி அதில் ஒரு வளைய மாதிரி போட்டெல்லாம் பண்ணுறது. அது என்னன்னா தன்னுடைய பயங்கர அந்த தோற்றத்தினுடைய எதுக்கு அந்த பார்வைக்கு கொண்டு வரத்துக்கு வேறு ஏதோ ஒன்று ஸ்ட்ரெயின் பண்ணி ஒன்று பண்ணுறது, அது பழங்குடி இதுவாக அப்படி சொல்கிறேன் நான். எப்பவுமே இந்த மாதிரி பிறக்கும்போது ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, வேறு எதனா இருக்குதுன்னா அவங்க நெ இயற்கையாகவே அவங்க உடம்பு என்ன பண்ணுன்னா வேறு சில விஷயங்களை செய்து வேறு சில மேனரிசம் வேறு சில அட்ராக்ஷனான விஷயங்களை செஞ்சு அதை தன்னைத்தானே தன்னை எப்படி பட்டர்ஃப்ளை வந்து அது மேலே அழகான இது வந்து நேச்சுரலாகவே கொண்டு வந்து அந்த பார்வைக்கு வர மாதிரி ஒரு விஷயம் இருக்குதோ அது நேச்சுரலாகவே நடக்கும். அது அது வந்து ரொம்ப ஒன்றும் பார்க்குறதுக்கு இதுவாக இல்லை, உண்மையிலேயே நல்லா தான் இருக்கிறாங்கன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அந்த அப்படி இல்லாமையே இன்னும் பார்க்கறதுக்கே பிடி ஒரு ஒருத்த ஒரு மனுஷன் பார்க்குறதுக்கு இன்னொரு விஷயம் இப்போ சொன்னோம்னா சினிமாவில் கூட நீங்கள் ஒரு வில்லன் கேரக்டரு போடும்போது பிரகாஷ்ராஜ் காலத்தில் தான் உனக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து ஆனால் அவங்க ரொம்ப வில்லத்தனமாக பயங்கரமாக பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு ஒரு மச்சம் ஒன்று வச்சு க ஒரே பயங்கரமான தலையில் முடியும் கிடியும் வச்சு நம்பியார் காலத்தில் தான் ஒரு ஒரு மேக்கப் போடுவாங்க வில்லன்னா, அந்த மாதிரி போட்டு பண்ணுறதை விட பிரகாஷ்ராஜே ஒரு மாதிரி வந்து ஒரு ஒரு ஒய்ஃபை வந்து பயங்கர அடிமை மாதிரி ட்ரீட் பண்ணுற மாதிரி ஒரு சினிமாவில் பண்ணியிருப்பாங்க. மற்றபடி வில்லன் கேரக்டர்லையும் நிறைய பண்ணும்போது இதுதான் ரொம்ப வெயிட்டேஜ் அதிகமாக இருக்குது உனக்கு. அதனால் ஒரு பார்க்குறதுக்கு இவங்களுக்கு அப்பியரன்ஸ் வைஸு நல்லா இல்லை, ஆனால் அவங்களுடைய குணங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குதுன்னா அவங்க ரொம்ப அழகாக தெரிவாங்க. கூட பழகிக்கிட்டே இருக்கிறவங்க வர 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 அவங்க ரொம்ப அழகாக தெரிவாங்க. அதே மாதிரி ஒரு கெட்ட ஒரு கேரக்டரை ஒரு அசிங்கமான இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறத விட ஒரு அழகானவங்க போயிட்டு அதை பண்ணாங்கன்னா அது இன்னும் டெப்த்து தெரியும். ஆனால் இந்த விஷயத்தில் நான் சௌந்தர்யாவை சேர்க்கல. அதில் சௌந்தர்யாவுக்கு மனசளவில் ரொம்ப பெரிய வன்மம் அதெல்லாம் இல்லை உங்களுக்கு. அவளுக்கு அந்த இதனால அந்த ஸ்பீச் மேனரிசம்காக நேச்சுரலாகவே அவளுக்கு மற்ற விஷயங்களை பண்ணி அந்த இடத்த கவர் பண்ணுறதுக்கு இயற்கை ஒன்று கொடுக்குது, அவ்வளோதான். ஆனால் சினிமாவில் உண்மையிலே வந்து ஒரு வில்லன் கேரக்டரை ஒரு ரொம்ப அழகாக இருக்கிறவங்களுக்கு கொடுத்தா அது அந்த வில்லன் கேரக்டர் இன்னும் பயங்கரமாக தெரியும். ஏன்னா மனசு வந்து அவங்க மேலே இவங்க ஒன்றும் பெருசாக பண்ணிட மாட்டாங்கன்னு நம்பும் நம்ம பார்க்கும்போது. ஆனால் அவங்க பண்ணுற செய்கைகள் பார்த்தா ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும். அப்போது நீ ஒரு பார்க்கறதுக்கே கொடூரமாக இருக்கிறவனை பார்த்தா எப்படி இருக்குன்னா பார்க்கும்போதே அவன் வந்து எதை பண்ண போகிறான்னு மைண்ட் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் அவன் பண்ணுற சேஷ்டை பற்றி ஒரு பெருசாக ஒன்றும் நம்மளுக்கு பாதிக்காது. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்து ஆனால் அவங்க பண்ணுற சேஷ்டைங்களும் அவங்க பண்ணுற வார்த்தைகளும் அவங்க பண்ணுற ஸ்ட்ராட்டஜிங்களும் இதுவாக இருக்கும்போது அவங்கள வெட்டிலாம் போல் இருக்கும் உனக்கு. அந்த மாதிரி வந்து உனக்கு அந்த இதில் வந்து மெயினாக எனக்கு பிரகாஷ் ராஜ் ஞாபகம் இருக்குது. அந்த மாதிரி சினிமா துறையில் கூட ஏன்னா லேடிஸ் இதுங்கள சீரியலில் கூட உங்களுக்கு நல்ல அழகானவங்க ஒருத்தருக்கு வந்து பில்லி கேரக்டர் கொடுத்தா அது ரொம்ப ஹிட் ஆகும் உங்களுக்கு. ஆனால் சௌந்தர்யாவை அந்த நான் சொன்ன அந்த அழகானவங்க வில்லன் வில்லி கேரக்டருக்கும் நான் கொண்டு வர மாட்டேன். நான் சௌந்தர்யாவுக்கு வைக்கிறது அவள் ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருக்கட்டும் எல்லாமே இருக்குது. அந்த வாய்ஸுக்கு காரணம் மட்டும் தயவு செஞ்சு தெரி தெரிஞ்சுங்க.
சத்தமாக பேசும்போது அப்படி தான் முடியும். ஹோல் பாடி ஸ்ட்ரெயின் பண்ணி தான் பேச முடியும். அதனால் ஓன் கத்துற மாதிரி இருக்குது உங்களுக்கு. டாக் மாதிரி இருக்குதுன்னு வேறு வர்ஷினி சொன்னான். எனக்கு அது கொஞ்சம் கூட பிடிக்கல. அதே மாதிரி சாச்சனா வந்து ஓவராக ரோஸ்ட் பண்ணிட்டு பண்ணது அது மாதிரி. ஆனால் இந்த மாதிரி ஒரு சின்னதாக லைட்டாக கேட்டதுக்கே ஒரு பெரிய இது. ஆனால் நான் சின்ன பொண்ணு அப்படின்னு அது ஒன்று இன்றைக்கி இது வரைக்கும் நான் சொல்கிறேன். இது வந்து உங்கள் சொந்த வாழ்க்கைக்கு எல்லாத்தையுமே அப்படியே பார்த்துட்டு விட்டுட்டு போகாமல் உங்கள் சொந்த வாழ்க்கைக்கு நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள் நிறைய விஷயங்களை அப்படின்னு சொல்லிக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.